அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் தினம் ஒரு திருக்கோயில் அப்படின்ற தலைப்பில் நாம் கோவில்களை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கோவில் என்ன கோவில் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கோவில் பார்த்தீங்கன்னா சென்னை மயிலாப்பூரில் அமைந்திருக்கிற மாதவ பெருமாள் திருக்கோவிலை தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவிலுடைய சிறப்புகள், இந்த கோவிலுடைய விசேஷங்கள் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுடைய பெருமாள் என்ன பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார்? மாதவ பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த கோவிலுடைய தாயார் அவர்கள் அமிர்தவல்லி அல்லது அமுதவல்லி என்று அழைக்கப்படுகிறார். இருவருமே இந்த இடத்துல திருமண தடையை நீக்கும் சிறப்பு பெற்றவர்களாக அமைக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இந்த திருக்கோயிலில் அமைந்திருக்கிறது. வேத வியாசர் என்ற மகரிஷி நாரத முனிவரிடம் இந்த கலியுகத்தில் கலியில்லாத தோஷமில்லாத திருத்தலம் எது என்று அவரிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு நாரத முனிவர் இந்த தலத்தை அவர் சுட்டி காண்பிருக்கிறார். இத்தலத்தை அவர் வணங்கியிருக்கிறார் என்பது வரலாறு. பன்னிரு ஆழ்வார்களில் பேயாழ்வார் இந்த தலத்தில் அவதரித்த தலம் என்பதால் மிகவும் சிறப்பு வாய்ந்த தலமாக இந்த மாதவ பெருமாள் திருக்கோவில் கருதப்படுகிறது. ஐப்பசி மாதம் நடைபெறும் பத்து நாள் திருவிழா இவருக்கு சிறப்பாக செய்யப்படுகிறது. இத்தலத்து பெருமாளையும் அம்பாளையும் தாயாரையும் வணங்கினால் திருமணத்தடை நீக்கப்படுவதாக ஐதீகமாக பக்தர்களிடையே கருதப்படுகிறது. பிறகு மகரிஷி மகாவிஷ்ணுவின் மார்பிலே எட்டி உதைத்த காரணத்தினால் மகாலட்சுமி அவரை விட்டு நீங்கினாள் என்பது வரலாறு. தன்னுடைய தவறை உணர்ந்த பிறகு மகரிஷி இத்தலத்தில் தவம் இயற்றினார். அத்தவத்தின் பலனாக இறைவனும் இறைவியும் இத்தலத்தில் அவதரித்து அவருக்கு காட்சியளித்தனர் என்பது வரலாறு. காட்சியளித்து உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் அப்படி என்று இறைவன் வினவினார். மகாலட்சுமியை தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று அவர் வேண்டினார். அப்படியே மகாலட்சுமி அவர்கள் அவருக்கு மகளாக பிறந்து பின்பு திருமாலிடம் அவரை திருமணம் செய்து கொள்ளும்படி வலியுறுத்தினார். அவரும் திருமணத்தை ஏற்றுக்கொண்டார். அன்பர்களே, இன்றைக்கு நாம பார்த்த மாதவ பெருமாள் திருக்கோவில் சிறப்புகளை பார்த்தோம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்களும் சென்று இறைவனை வழிபட்டு வாருங்கள். நன்றி, வணக்கம்.